அம்மா, என்ன வறுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து வேப்பம்பூ ரசப்பொடிக்கு வறுத்துட்டு இருக்கோம்ப்பா. என்னென்ன பண்ணியிருக்கோன்றது சொல்லிடுறேன். மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, பாசிப்பருப்பு. இது வந்து நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பம்பூ இங்க பாருங்க. அதாவது வேப்பம்பூ இருக்குல்ல, அதை வந்து அப்படியே காய வச்சு, அது ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாதுல்ல, அதனால வேண்டி வேப்பம்பூ அப்படியே காய வச்சு மொத்தமாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதனால வேண்டி இந்த வாட்டி காம்போவில் வேப்பம்பூ ரசப்பொடி, அதனால வேண்டி இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. முக்காவாசி வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் காவாசி வேலை தான் இருக்கு. என்னென்ன வேலை காலையிலேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. என்னென்ன வேலைன்றதை இப்போ காட்டுறேன். காலையில கிட்ட ராகி தோசை மிக்ஸு, தோசை கரெக்டாக வருதான்னு சொல்லி நாங்கள் போட்டு செக் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டோம். எல்லாமே பேக் பண்ணி வச்சிருக்காங்க நாளைக்கு தேவையானது எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் ரெடி ஆனது காலையிலேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெடி ஆகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக இதே தான் வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா புல்கண்டு ஃபுல்லாக பேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.